பார்க்கறது என்ன வாக்கிய பஞ்சாங்கமா திருக்கணிதமா?
எல்லாமே கலந்து தாங்க ஐயா பார்க்குறேங்க.
அது என்ன கலப்பு தோசை மாதிரி சொல்கிறீங்க?
மகரம் வந்து உங்களுக்கு மேடு பள்ளமான இருக்கனால மேடவாக்கமான்னு கேட்க வேண்டும்.
ம்.
சனிக்கு எது டெக்ஸ்டைலுங்க ஐயா.
ஆ சரி.
தனுசை வந்து நான் கலிஃபோர்னியான்னு மாற்றிக்கிட்டேன். அது கலியுகம் பிறந்த இடம், யுத்தம் நடந்த பூமிங்கனால அது கலிஃபோர்னியா நான் மாற்றிக்கிறேன்.
ம் ம். ஆ. கலிஃபோர்னியாவில் என்னத்த யுத்தம் நடந்தது? உங்கள் குரு யார்?
நிறைய 36 பேர்கிட்ட படிச்சிருக்கேங்க ஐயா.
36 பேர்ட்ட.
ஆமாங்க.
பரிகாரம்லாம் உண்மையா?
வேலை செய்யுதுங்களாங்க ஐயா.
ஒரு 100 பேருக்கு பார்க்கணும்.
சரிங்க ஐயா.
100 பேரில் எத்தனை பேருக்கு சக்ஸஸ் ஆகுதுன்னு பார்க்கணும்.
இல்லைங்கய்யா, அவங்களுடைய
இப்போ நீங்கள் பரிகாரம் அவன் தசாபுத்தியில் தானே சக்ஸஸ் ஆகுது.
இல்லைங்கய்யா, நாங்கள் வந்து கொடுக்குறது கோச்சார பரிகாரம்
சரி, கோச்சாரம்ங்கிறது தசாபுத்தி தானே. இப்போ எனக்கு வந்து சனி திசை இப்போ நடக்குது.
நாடு. சரிங்கய்யா.
சனி திசை புதன் புத்தி நடக்குது.
சரிங்கய்யா. அப்போ மருத்துவ செலவு வந்துடும் இல்லைங்கய்யா?
எதுவும் பேப்பரில் பார்த்தீங்களா?
இல்லைங்கய்யா, பாவகத்தை இணைச்சு சொல்லுங்க. நான் ரிஷபலக்கணங்க ஐயா. 9க்கும் 10 கூடிய ஒரு சனி ரிஷபலக்கணத்துக்கு கோச்சாரத்துல கும்பத்துல இருக்காருங்க ஐயா. சூரியன் ராஜாங்க ஐயா. அது ராகுவோட தொடர்புல இருக்குங்க ஐயா. ஐயாவுடைய திருநாமமே ராஜேஷ் தானுங்க ஐயா.
ஆமாம் ஆமாம்.
9ஆம் இடம் பேர் புகழுங்க ஐயா. சூரியன் பிரபலங்க ஐயா. ஐயா பிரபலம் தானுங்க ஐயா.
ம். இப்போ இந்த ராமாபுரத்துக்கு எதுக்கு வந்தேன்?
ஐயா இப்ப ராமாபுரத்துக்கு வந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு தனுசுல கிரகம் இல்லாம ராமாபுரத்துக்கு வர முடியாதுங்க ஐயா. தனுசு ராமனுடைய வீடு தானுங்க ஐயா.
என்னையா எம்ஜிஆர் இருந்தார் எங்கள் ராமாபுரத்தில்.
அவர் ஜாதக பேரே ராமச்சந்திரன் தானுங்க ஐயா. ஐயா பேரு, அந்த பேரு இயக்கிருங்க ஐயா.
ஓ சரி, அதனாலயா? ம். இந்த உலகத்தில் உள்ள எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று லிங்க்னு பெரியவங்களாம் சொல்லியிருக்காங்க.
சரி,
அந்த மாதிரி தான் நீங்கள் சொல்கிறது இருக்குது. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நக்கீரனின் omsaravanabhava நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் சந்திக்க இருப்பது கோவையைச் சேர்ந்த விஜய் பண்டிட் ஜோதிடர். அவர் என்னென்னமோ புதுசு புதுசாக ஒன்று சொல்கிறாரு. பரிகாரமெல்லாம் நம்ப மாட்டேங்கிறாரு. கோயிலுக்கு போகிறதெல்லாம் வேஸ்ட்டுங்கிறாரு. பார்த்தா நாத்திகர் மாதிரி தெரியுது. நான் எல்லாத்தையும் கொண்டு வந்து ஆன்மீகத்துக்குள்ளே இணைச்சிடுறாரு. அவர் என்ன எப்படி டைப்புன்னு பார்ப்போம் நம்ம. வணக்கம்.
வணக்கங்க ஐயா.
வணக்கம்.
வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா. வணக்கம்.
சொல்லுங்க.
வாழ்க வளமுடன் ஐயா.
பார்க்குறது என்ன வாக்கிய பஞ்சாங்கமா இதுவா திருக்கணிதமா?
எல்லாமே கலந்து தாங்க ஐயா பார்க்குறேங்க ஐயா.
அது என்ன கலப்பு தோசை மாதிரி சொல்கிறீங்க?
அப்படி இல்லை, அதாவது திருக்கணிதத்தையும் ஏற்றுக்க வேண்டியிருக்குங்க ஐயா, வாக்கியத்தையும் ஏற்றுக்க வேண்டியிருக்குங்க ஐயா.
ம். நான் ரெண்டையும் பார்த்தேன், ரெண்டும் பொருத்தமாக தான் இருக்கு.
ஆமாங்க ஐயா.
ஆமாம்.
அது இப்போ ஒன்று உதாரணமாக சொல்கிறதா இருந்தாங்க ஐயா, நேற்று வரும்பொழுது ஜாதகம் பார்த்துட்டு வர்றேன். எனக்கு மேக்சிமம் ஆன்லைன் தான் எனக்கு எல்லாமே அதிகமாக இருக்கும். அப்போ வரும்பொழுது சிம்ம லக்கணமாக கடக லக்கணமான்னு தர்க்கம் வந்துருச்சு. லக்கணம் சந்தியில் நிற்கிதுங்க ஐயா. அந்த ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா சிம்ம லக்கணம் வைக்கும் பொழுது தகப்பனார் பேர் கரெக்டாக வருதுங்க ஐயா. ஏன்னா அந்த ஜாதகப்படி செவ்வாய் புதன் காம்பினேஷன் வருதுங்க ஐயா. அப்போ செவ்வாய் புதன் காம்பினேஷன் வரும்பொழுது கடகலக்கணமாக போட்டோம்னா குருவோட ஆதிக்கத்தில் தகப்பனாருடைய பேர் வரணும். ஏன்னா கடகலக்கணத்துக்கு 9ஆம் இடங்கிறது மீனம் வீடாக வர்றதுனால அந்த குருவோட ஆதிக்க பேர் அங்கே வரணும்.
நான் எனக்கு அந்த பேர் கேட்கும் பொழுது எனக்கு அது சரியாக வரலை அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்புறமேலு செவ்வாய் புதன் காம்பினேஷன் வந்து வெங்கடேசன்னு பேர் வரணும் அல்லது வெங்கடாச்சலம்னு பேர் வரணும். அது நீர் வீடா இருக்கனால வெங்கடாச்சலம்னு யாருக்கா பேர் இருக்கான்னு எங்கள் அப்பா பேர் வெங்கடாச்சலம். அப்போ நீங்கள் சிம்ம லக்கணம்னு வச்சுக்கோங்க. ஏன்னா சிம்ம லக்கணத்துக்கு 4 கூடையவரே 9 கூடையவர் செவ்வா. அவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அங்கே கடகத்திலேயே வந்து உட்கார்றாரு. அவர் புதனோட நட்சத்திரம் ஆயிலியத்தில் அங்கே உட்கார்றாரு. லக்கணப்படி அது 12ஆம் இடம். நீங்கள் பிறந்து அவர் கொஞ்ச நாள்லேயே உங்கள் தகப்பனார் இல்லையா அப்படின்னு கேட்டோடனே, இல்லைங்க நான் எங்கள் அம்மா வயிற்றுல இருக்கும்போதே எங்கள் தகப்பனார் இல்லை.
ம்.
ஏன்னா லக்கணப்படி 9 கூடிய செவ்வாய் நீசமாகி ஆயிலியம் காலில் உட்காந்துருக்காருங்க ஐயா. அப்போ சிம்ம லக்கணமாக தான் நம்ம வச்சு பேச வேண்டியிருக்கு. அப்போ இதில் வாக்கிய பஞ்சாங்கமாக திருக்கணிதமாங்கிற தர்க்கத்துக்குள்ளே போகாமல் ரெண்டையும் எடுத்துக்க வேண்டியிருக்குங்க ஐயா. அப்போ பேரை கேட்டு லக்கணத்தை நகர்த்த வேண்டியிருக்குங்க ஐயா. இதுதாங்க எந்த மாதிரியான முறை தான் என்னுடைய முறை பார்க்குறேங்க ஐயா.
நல்லா இருக்குது, புதுசாக இருக்குது, நல்லாவும் இருக்குது, நல்லா சிந்திச்சிருக்கீங்க.
செவ்வாய் வந்து நீர் வீடா இருக்கனால அங்கே ஜலம்னு எடுக்க வேண்டியிருக்குங்க ஐயா.
ம்.
வெங்கடாச்சலம்னு கேட்கும் பொழுது எங்கள் அப்பா பேர் வெங்கடாச்சலம் அப்படின்னு அவர் சொல்றாருங்க.
ம். ம். வெங்கடாசலம்னா கோயில் இல்லை?
அந்த கிரகத்துக்கு பேர் இருக்குல்லங்க ஐயா.
ம்.
அப்போ அந்த அந்த கிரகத்துக்கான பேரை வச்சு நம்ம எடுத்துக்கிறோங்க ஐயா. எடுத்து எடுத்து பார்க்கும்போது சரியாக வருதுங்க ஐயா. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னாங்க ஐயா, அதில் சமுதாயத்தையும் கேட்க வேண்டியிருக்குங்க ஐயா.
இப்போ நீங்கள் வந்து இந்த பிறந்த நேரம் வந்து இப்போல்லாம் எங்கே யார் பிறந்த நேரம் கொடுக்குறான்? ஆஸ்பத்திரியில் கரெக்டாக சொல்ல முடியும். அந்த காலத்தில் குழந்தை சிரோதயம்னு எலுமிச்சம்பழத்தை தூக்கி வெளியே போட்டுருவான், ஜன்னல் வெளியே உக்காந்துருப்பான் ஜோசியக்காரன்.
ஆமாங்க, சரிங்க.
ம்.
இது அந்த இந்த பேர்களை கேட்டு நம்ம நகர்த்திக்கிறதுங்க ஐயா. இந்த ஜாதக லக்கணம் கரெக்டா, லக்கண சந்தியில் இருக்கு.
ம். ம்.
அப்போ லக்கண சந்தியில் வந்துருச்சுனாலேயே அப்பா இல்லாமல் நம்ம இல்லை இல்லையா, அம்மா இல்லாமல் நம்ம இல்லையா, இந்த பேர் வந்தால் தான் ஜாதகம் கரெக்டு. அதுக்கப்புறம் தான் பலன் சொல்ல போகிறது. அதுக்கப்புறம் அவங்க லொக்கேஷன் எடுத்து இவங்க எந்த லொக்கேஷனில் இருக்காங்க, எந்த பகுதியில் இருக்காங்க. இப்போ சென்னையாக இருந்தால் சென்னையில் அவங்க எங்கே இருக்காங்க. அதே மாதிரி இப்போ உதாரணமாக மகரங்கிறது மேடு பள்ளமான இடங்க ஐயா. ஒரு ஜாதகம் குழப்பம் வந்துருச்சு, லக்கணம் துலா லக்கணம் சந்தியில் வந்து நிற்கிது, விருச்சிகமாக துலாமான்னு கேட்க வேண்டியிருக்கு. அதில் டவுட் வருது. அப்போ மகரம் வந்து உங்களுக்கு மேடு பள்ளமான இருக்கனால மேடவாக்கமான்னு கேட்க வேண்டியது.
ம்.
நீங்கள் இருக்கிற மேடவாக்கமா? ஆமாம் சார், நாங்கள் பிறந்ததுலேருந்தே மேடவாக்கம்.
ம்.
அப்போ துலா லக்கணம் வச்சுக்கோங்க, அவ்வளோதாங்க ஐயா.
என்னங்க இது? ம்.
மகரம் மேடு பள்ளமான இடம். இப்போ ஒன்றும் இல்லைங்கய்யா, இன்னைக்கு காலையில் ஒரு ஜாதகம் கன்னியா லக்கணங்க. கன்னியா லக்கணமா துலா லக்கணமான்னு டவுட் வந்துருச்சு. அவர் இருக்கிறது யூஎஸ்ல இருக்காரு, அவர் ஐடி கம்பெனியில் இருக்காரு. அப்போ அவருக்கு 4ஆம் இடத்துல சனி போய் கேதுவோட நட்சத்திரத்துல இருக்கு. கன்னியா லக்கணத்துக்கு 4ஆம் இடத்துல சனி கேதுவோட நட்சத்திரம் மூலத்துல இருக்கு. கேதுவோட நட்சத்திரம் மூல நட்சத்திரத்துல இருக்குங்க ஐயா.
ம். சொல்லணும்.
அப்போ மூல நட்சத்திரத்துல இருக்கு. அப்ப இவர் வசிக்கிற இடத்த நம்ம பிடிக்க வேண்டியிருக்கு.
ம்.
அப்போ வசிக்கிற இடத்த பிடிக்க வேண்டிய சூழ்நிலை வரும் பொழுது இவர் வந்து டெக்சாஸ்ல இருக்கீங்களா அல்லது கலிபோர்னியாவான்னு கேட்கிறேன்.
ம்.
ரெண்டே ஸ்டேட்டு தான்.
சனிக்கு எது டெக்ஸ்டைலுங்க ஐயா.
ஆ சரி.
தனுசை வந்து நான் கலிஃபோர்னியான்னு மாற்றிக்கிட்டேன். அது கலியுகம் பிறந்த இடம், யுத்தம் நடந்த பூமிங்கனால அது கலிஃபோர்னியா நான் மாற்றிக்கிறேன்.
ம் ம் ஆ கலிஃபோர்னியாவில் என்னத்த யுத்தம் நடந்தது?
அல்லைங்க, தனுசு பூமி வந்து யுத்தம் நடந்த பூமி தானுங்கய்யா.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ம்
தனுசு ராசி யுத்தம் நடந்த பூமி தானுங்கய்யா. அதனால அதை நம்ம அதை களி பிறந்த இடம் அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு இது கலிஃபோர்னியாவான்னு கேட்க வேண்டியிருக்கு.
ம்
இல்லை சார், நான் வந்து டெக்ஸாஸு. முதல்ல கேட்டது டெக்ஸாஸா அல்லது கலிஃபோர்னியா? டெக்ஸாஸு. அப்போ நீங்கள் கன்னியா லக்கணம் வச்சுக்கோங்க, துலா லக்கணம் உங்களுக்கு இல்லை.
ம்
சரி, இன்னமும் அவருக்கு ஒரு டவுட் வருது. இல்லை சார், எனக்கு இவ்வளோ நாளாக நான் வந்து துலா லக்கணம் தான் பார்த்துட்டு இருந்தேன், நீங்கள் கன்னியா லக்கணம்னு சொல்கிறீங்க. சரிங்க ஐயா, உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் வந்து 3ஆம் அதிபதி, கன்னியா லக்கணத்துக்கு 3 கூடிய செவ்வா. நீங்கள் துலாம்ங்கிறீங்க, கன்னிக்கு 3 கூடையும் செவ்வான்னு நான் சொல்கிறேன். அப்போ நான் என்ன கேட்டேன்னா, 3ஆம் இடம் அக்கௌண்ட்டு, 3ஆம் இடம் அக்கௌண்ட்டு வெல்ஸ் பர்கோ பேங்க்ல அக்கௌண்ட் இருக்கா, அதில் தான் லோன் வாங்கி சிக்கல் இருக்கா அப்படி கேட்கும்போது அவர் ஆமாம் சார், நான் வெல்ஸ் பர்கோ பேங்க்ல தான் யூஎஸ்ல லோன் வாங்கினேன்.
ஆ அந்த அளவுக்கு போயிட்டீங்களா?
விருச்சிகம் கிணறு வீடு தானேங்க ஐயா.
கிணறு வீடா?
ஆமாங்க, விருச்சிகம் கிணறு தானேங்க ஐயா. அப்ப அது வெல்லுனா கிணறு தானேங்க ஐயா.
நெய்யாது.
ஃபர்கோனா தூரம்னு அர்த்தங்க ஐயா.
ஆ
3ஆம் இடம் அக்கௌண்ட்னு அர்த்தங்க ஐயா. அப்ப வெல்ஸ் பர்கோ பேங்க்ல அக்கௌண்ட் இருக்கு, சிக்கல் இருக்கா?
என்ன நீ என்ன டிக்ஷனரி போட்டுருவீங்க போல இருக்கு.
இல்லைங்க, இது அந்த நேரத்துக்கு வர்றதுக்கு அவ்வளோதாங்க. இது பயிற்சி.
உங்கள் குரு யார்?
நிறைய 36 பேர்கிட்ட படிச்சிருக்கேங்க ஐயா.
36 பேர்ட்ட.
ஆமாங்க ஐயா, ஒவ்வொரு வாட்டியும் ஒருத்தட்டையும் படிச்சு ஒவ்வொரு கலைகளை படிச்சிருக்கேங்க ஐயா.
எங்க அப்பா கிருஷ்ணன். நல்லா இருக்கே.
இது இது வந்து நடைமுறையில் இது மாதிரி பயிற்சி பண்ணி பயிற்சி பண்ணி இது மாதிரி கொண்டு வந்துருக்குங்க ஐயா. அப்போ 3ஆம் இடங்கிற அக்கௌண்ட்டு அங்கே செவ்வாய் போய் சனியோட நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கு. அப்போ 3ங்கிற அக்கௌண்ட்டு, 6ங்கிற கடன், 8ங்கிறது டாக்குமெண்ட்டு சிக்கல். இப்போ எங்கே போய் கடன் வாங்கி சிக்கல்ல இருக்காரு? வெல்ஸ் பர்கோ பேங்க்ல கடன் வாங்கி சிக்கல்ல இருக்காரு.
ம்
சரி, இதுக்கு என்ன பரிகாரம் அப்படிங்கும்போது அதுக்கு தகுந்த பரிகாரம் கொடுக்க வேண்டியிருக்குங்க ஐயா.
பரிகாரம்லாம் உண்மையா?
வேலை செய்யுதுங்களேங்க ஐயா.
ஒரு 100 பேருக்கு பார்க்கணும்.
சரிங்க ஐயா.
100 பேரில் எத்தனை பேருக்கு சக்ஸஸ் ஆகுதுன்னு பார்க்கணும்.
இல்லைங்கய்யா, அவங்களுடைய
இப்போ நீங்கள் பரிகாரம் அவன் தசாபுத்தியில் தானே சக்ஸஸ் ஆகுது.
இல்லைங்கய்யா, நாங்கள் வந்து கொடுக்குறது கோச்சார பரிகாரம் தான்.
சரி, கோச்சாரம்ங்கிறது தசாபுத்தி தானே.
தசாபுத்தி தான், ரெண்டு நாடியோட மெத்தடு தாங்க ஐயா. நாடி.
இப்போ எனக்கு வந்து சிம்ம லக்கணத்துக்கு வந்து நான் வந்து எனக்கு சனி திசை இப்போ நடக்குது.
சரிங்கய்யா, சரிங்கய்யா.
சனி திசை புதன் புத்தி நடக்குது. ம்
அப்போ மருத்துவ செலவு வந்துடும் இல்லைங்க ஐயா.
ஆ எதுக்கு மருத்துவம் செலவு சொல்கிறீங்க?
மருத்துவ செலவு வந்துருங்க ஐயா. உங்களுக்கு சனி உங்களுக்கு 6 கூடையவர் தானேங்க ஐயா.
ஆமாம், 6 7 கூடியவன்.
6 7 கூடையவர், புதன் 2 11 கூடையவர் இல்லைங்க ஐயா.
ம் ஆமாம்.
2ங்கிறது பணம், 11 உங்களுக்கு 11ங்கிறது வெற்றி ஸ்தானம், 6 7ங்கிறது உங்களுக்கு 6ஆம் இடம் 7ஆம் இடம் நிவர்த்தி ஸ்தானம்.
ம் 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 ம்
அப்போ நோய் வந்து சர்ஜரி வந்து சிக்கல்ல இருந்து ரிலீஸ் ஆகி வந்திருப்பீங்க ஐயா.
ம் எதுவும் பேப்பரில் பார்த்தீங்களா?
அவ்வளோதாங்க ஐயா. இல்லைங்கய்யா, பாவகத்தை இணைச்சு சொல்றீங்க, தெரியாதுங்க.
ஆ சரி சரி.
நான் மேகசின் எங்கேயா படிக்கிறேன்.
ஆ ம் ம்
அப்போ பாவகத்தை இணைச்சு தானுங்க சொல்றேன். 2ங்கிறது பணம், 11ங்கிறது உங்களுக்கு வெற்றி ஸ்தானம். அவரே மாரக பாதகாதிபதி ஆகிறாரு.
ம்
சனி உங்களுக்கு 6க்கு 7 கூடியவர், அவரே நிவர்த்திக்கானவரும் ஆகிறாரு. நோயை கொடுக்குறதும் அவரே, நிவர்த்தியை கொடுக்குறதும் அவரே. 7ஆம் இடம் நிவர்த்தி தானுங்க ஐயா, 11ஆம் வெற்றி தானுங்க ஐயா. அப்போ அங்கே சனி புதன் காம்பினேஷன் வரும்பொழுது உங்களுக்கு அந்த மருத்துவ செலவு வயதுக்கு தக்க மாதிரி தானுங்க ஐயா, காலதேச வர்த்தமானம் தானுங்க ஐயா.
ம்
இப்போ பிறந்த குழந்தை லவ் பண்ணிருன்னு சொல்ல முடியாது இல்லைங்க ஐயா.
ஆமாம் ஆமாம்.
ஐயாவோட ஏஜ் அதெல்லாம் இருக்குல்லங்க ஐயா.
ம்
அப்போ தூரதேசங்கிறது சனிங்கிறது வெளியூர், வெளியூர்லேயே சர்ஜரி பண்ண வச்சிருவான்.
ம் ம் இது 2-3 அடித்த உடனே மிரண்டுருவாங்களே எல்லாரும்.
அப்ப சனி தூரதேசத்துக்காரன் இல்லைங்க சொல்லி
அப்புறம் ஃப்யூச்சரில் எவ்வளவு நடக்கும்?
அப்படிலாம் சொல்றது.
ஃப்யூச்சரில் நடக்கும்ல.
ஆமாங்க
ஏதாவது நடந்த விஷயங்களை சொல்லுங்களேன் யாருக்காவது. ஏன்னா நாங்கள் ஃபோன் பண்ணி கேட்போம் விவரத்தை.
கேளுங்க ஐயா, தாராளமாக கேட்கலாங்க ஐயா.
ம்
இப்போ உங்களை சந்திக்க போகலாம். கடந்த முறை ஐயாவை சந்திக்கிறதுக்கு முன்னாடி முதல் நாள் அவங்க கூட தான் நான் இருந்தேன். அப்போ அவங்க ஜாதகத்தை வச்சு கேட்குறாங்க அவங்க வீட்டில், இந்த மாதிரி ட்வின்ஸ் யார் இருக்காங்க அப்படின்னு கேட்குறேன். எங்கள் பொண்ணும் பையனும் ட்வின்ஸுங்க அப்படின்னு. இல்லை யாராவது மியூசிக் யாராவது படிச்சுட்டு இருக்காங்களா? ஆமாம், மியூசிக் படிச்சுட்டு இருக்காங்க. வீட்டில் ஏதாவது நரம்பு இசை கருவி ஏதாவது வச்சுருக்கீங்களா?
என்னது?
நரம்பு இசை கருவி.
நரம்பு இசை கருவி.
நரம்பு இசை கருவி இருக்கா அப்படின்னு. வீடு இந்த மாதிரி டி நகரில் இருக்கா? ஆமாங்க, டி நகரில் தான் இருக்குது.
ம்
டி நகர்னு எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு.
ம்
ஐயா நீங்கள் கடகலக்கணம், கடகலக்கணத்துக்கு 4ஆம் இடம் துலாம், துலாம் தராசு வீடு, துலாம் தராசு வீடு.
ம் ம்
உங்கள் ஜாதகத்தில் சனி சூரியன் வந்து அந்த இடத்துல இருக்குது.
ம்
சூரியன்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா ராஜாவுக்கான கிரகம். சனிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா தியாகத்துக்கான கிரகம். அப்போ தியாகராய நகருங்கிறது டி நகர் துலாம் வீடு தானங்க ஐயா அப்படின்னு. ஆமாங்க ஐயா, டி நகர் துலாம் வீடு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் அவங்க ஃபேமிலியில் என்னென்ன பேர்கள் இருக்கா, அவங்களுடைய ஜாதகத்தில் செவ்வாய் சனி காம்பினேஷன் இருக்குது. யாருக்கா சுப்பிரமணியன்னு பேர் இருக்கா? ஆமாங்க, சுப்பிரமணியன்னு பேர் இருக்குது. அதே மாதிரி அவங்க துபாயில் இருக்கக்கூடிய பேங்க் அக்கௌண்ட்லேருந்து எல்லாமே அன்றைக்கி சொல்கிறேன். இந்த பேங்க்லேருந்து இந்த பேங்க்கு மாற்றுனீங்களா, இத்தனையும் அன்றைக்கி கேட்குறோம். இது வந்து அந்த கிரக காரகத்துவத்தையும் கோச்சாரத்தையும் வச்சு தாங்க அதை கேட்குறது. இந்த மாதிரி மெத்தடை தாங்க அதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இது மாதிரி நிறைய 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 சம்பவங்கள் இருக்குங்க ஐயா. நிறைய ஏகப்பட்ட பேருக்கு சொல்லியிருக்குங்க ஐயா.
ஃப்யூச்சரில் நடந்தது என்னென்ன?
நடந்ததெல்லாம் சொல்லியிருக்குங்க ஐயா.
ம்
ஒரு ஜாதகம் புதன் சனி காம்பினேஷன் இருக்குங்க ஐயா. அப்போ புதன் சனி காம்பினேஷன் அவங்க ஜாதகப்படி 4ஆம் இடத்துல இருக்குங்க ஐயா.
ம்
4ஆம் இடத்துல இருக்குது. லக்னம் எனக்கு மறந்துருச்சு, 4ஆம் இடத்துல இருக்குது. அப்போ குப்புசாமி நாடு ஆஸ்பத்திரிக்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்கு போவீங்க, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அவருடைய வயசு 60 வயசு. கோச்சாரத்தில் ராகு இப்போ கும்பத்துக்கு ஆல்ரெடி கும்பத்தை தான் இயக்கிக்கிட்டு இருக்கு, துலாம் வீட்டையும் இயக்கிக்கிட்டு இருக்கு. இப்போ ஒரு குப்புசாமி நாடு ஹாஸ்பிட்டலில் அட்மிட்டுங்க ஐயா. சனி புதன் தான் குப்புசாமிங்க ஐயா.
ஆமாம்.
அப்போ கோச்சாரத்தில் ராகுவை வச்சு, அப்போ அந்த ராகுவுடைய காம்பினேஷன் வச்சு
இப்போ எடுத்தவொடனே தமிழகத்தில் உள்ள எல்லா ஹாஸ்பிட்டலையும் லிங்க் பண்ணி வச்சுக்குவீங்க.
சொல்றது தாங்க ஐயா.
லிங்க் பண்ணி வச்சுக்குவீங்க. அடி சொன்னவொன்னே அடிச்சு விட்டுற வேண்டியது.
ஆமாங்க ஐயா. ஐயா செவ்வாங்கிறது மங்களங்க ஐயா, சூரியங்கிறது திருங்க ஐயா.
சரி. ம்.
அப்போ செவ்வாய் சூரியன் காம்பினேஷன் இருந்தால் அவங்க 4ஆம் இடத்துல இருந்தால் திருமங்கலத்தில் இருப்பாங்க ஐயா.
என்னையா அது?
ரெண்டாம் இடம் முகங்க ஐயா.
ஆமாம்.
9ஆம் இடம் பேர் புகழுங்க ஐயா.
சரி.
முகப்பேர்ல இருப்பாங்க ஐயா சென்னையா இருந்தா.
என்னையா அது?
மேசம் வந்து செங்கல் சூளைங்க ஐயா.
ம்.
மேசம் செங்கல் சூளை. அப்ப மேசம் வந்து சூளைமேடுன்னு எடுக்கிறோம், அவ்வளவுதாங்க ஐயா. ஆமாங்க ஐயா. தனுசு வில்லு வீடு.
என்ன இப்படி ஒன்று? அப்போ 1000 பேர் சொல்கிறாங்களே, 1000 பேர் சகஸ்திர நாமம்பாங்க.
ஆமாங்க ஐயா.
இந்த 1000 பேர்களும் இந்த மாதிரி பொருள்களோட லிங்க் ஆகிருக்கா?
ஆமாங்க ஐயா.
ம்.
அந்த பேர் தொடர்பு இல்லாம வர முடியாதுங்க ஐயா.
வராதா?
100% வராதுங்க ஐயா.
ம்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னாங்க ஐயா, இப்போ வந்து நான் வந்து ரிஷப லக்கணங்க ஐயா. 9க்கும் 10 கூடிய ஒரு சனி ரிஷப லக்கணத்துக்கு கோச்சாரத்துல கும்பத்துல இருக்காருங்க ஐயா. சூரியன் ராஜாங்க ஐயா. அது ராகுவோட தொடர்புல இருக்குங்க ஐயா. ஐயாவுடைய திருநாமமே ராஜேஷ் தானுங்க ஐயா.
ஆமாம்.
பாம்பு இசுங்கிற சத்தங்க ஐயா.
இஸ்.
ஆமாங்க ஐயா.
என்னய்யா அது?
9ஆம் இடம் பேர் புகழுங்க ஐயா.
ஆமாம்.
சூரியன் பிரபலங்க ஐயா. ஐயா பிரபலம் தானுங்க ஐயா.
ம். இப்போ இந்த ராமாவரத்துக்கு எதுக்கு வந்தேன்?
ஐயா இப்ப ராமாபுரத்துக்கு வந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு தனுசுல கிரகம் இல்லாம ராமாபுரத்துக்கு வர முடியாதுங்க ஐயா. லக்னாதிபதி தனுசுக்கு தொடர்பு இல்லாம நீங்க ராமாபுரம் வர முடியாதுங்க ஐயா.
ஓ ஓ, என்னையா?
தனுசு ராம வீடுங்க ஐயா. தனுசு ராமனுடைய வீடு தானுங்க ஐயா.
ஆ.
ஆமாங்க ஐயா. அது நேரம் எங்க பார்க்கும்? மிதுனத்தை பார்க்கும் இல்லைங்க ஐயா.
ம் ம்.
மிதுனம் புனர்பூசம் தானுங்க ஐயா.
எம்ஜிஆர் இருந்தார் எங்கள் ராமாவரத்தில்.
அவர் ஜாதக பேரே ராமச்சந்திரன் தானுங்க ஐயா. ஐயா பேரு அந்த பேரு இயக்கிருங்க ஐயா.
ஓ சரி, அதனாலயா? ம். அவர் கன்னியா லக்னம் ரேவதி நட்சத்திரம்.
இருக்கட்டுங்க ஐயா.
ம்
லக்கணம் வந்து உங்களுக்கு வந்து புதனோட வீடாயிருது இல்லைங்க ஐயா.
ம். ஆமாம்,
அதுக்கு 4ஆம் இடமே என்ன வருதுங்க ஐயா? கன்னிக்கு 4ஆம் இடமே தனுசு தானுங்க ஐயா.
தனுசு தான்.
அதுக்கு நேரம் ஒரு விசைக்கு எதிர் விசை உண்டு இல்லைங்க ஐயா. ஒரு வீட்டுக்கு ஆப்போசிட் வீடு கரெக்டா வேலை செய்யுங்க ஐயா. இப்ப சனி சூரியன் புதன் கோச்சாரத்துல கன்னி உங்களுக்கு கும்பத்துல இருக்குங்க ஐயா. ராகு அங்க தொடர்புல இருக்குங்க ஐயா.
ம்.
அப்ப தொடர்புல இருக்கும் ஐயாவுக்கு மருத்துவ சிகிச்சை கொடுத்துருக்குங்க ஐயா.
ஓ சரி சரி.
மருத்துவ செலவு சூரியன் இருதயங்க ஐயா.
ஆமாம், சூரியன் வந்து தனுசுல மூலம்.
கோச்சாரத்துல நான் சொல்ல வரேங்க.
கோச்சாரத்துலையா?
இன்னைக்கு கோச்சாரத்துல சனி சூரியன் கும்பத்துல தானங்க இருக்கு.
ஆமாம், கும்பத்தில் இருக்கு.
புதன் அங்கதானங்க இருக்காரு.
ஆமாம் ஆமாம்.
கோச்சார ராகுன்ட்டு அதை நெருக்கிட்டு இருக்குல்லங்க ஐயா. அப்ப கரெக்டா அந்த கும்பம் வேலை செய்யுங்க ஐயா.
ம்.
கும்பம் தாங்க டிவியில வர்றது, சினிமாவில் வர்றது கும்பம் தானுங்க ஐயா.
அப்படின்னா
கும்பம் காத்து ராசி தானுங்க ஐயா. ஆகாய ராசி தானுங்க ஐயா. கும்பம் காற்று வீடுங்க ஐயா.
ஆகாயமா?
இப்ப நம்ம பேசுறது ஆகாயத்து மார்க்கமா தானுங்க ஐயா போகுது.
ஆமாம்.
சூரியன் பிரபலம் இல்லைங்களா ஐயா? பிரபலமான ஐயாவோட நான் உட்காந்து பேசிட்டு இருக்கேன், அவ்வளவுதாங்க ஐயா.
ம்
இப்ப இதே இடத்துல பாத்தீங்கன்னா சனி சூரியன் காம்பினேஷன் ஐயா. இங்க சந்தோஷம்னு ஒருத்தர் வந்துட்டார் இல்லைங்க ஐயா. சனி சூரியன் தாங்க சந்தோஷ். சனி சூரியன் தான் நடராஜன் ஐயா. சூரியன் சிவனோட அம்சம், சூரியன் தலைக்கான கிரகம், சனி காலுங்க ஐயா. காலத்துக்கு தலையில வச்ச ஒரு நடராஜர் தானுங்க ஐயா.
ம்
அப்ப அங்க சந்தோஷம்னு ஒருத்தர் வந்துருவாருங்க ஐயா.
ம்.
இப்ப காத்திரசில புதன் இருக்காரு, அவரே ராகுவோட தொடர்புல இருக்காரு. அப்ப அங்க வாசுதேவன் ஒருத்தர் வந்துருவாருங்க ஐயா. இந்த காம்பினேஷன் கரெக்டா வருங்க ஐயா.
விவேக் மாதிரி இருக்கு.
அவங்க இதே பயிற்சி பண்ண பயிற்சி பண்ண வருங்க, அவ்வளவு.
விவேக் வந்தது. அதான் தேடுங்கள் கண்டடைவீர்கள், அவ்வளோதான்.
ஆமாங்க ஐயா. நான் இப்ப சனி சூரியன் புதன் காம்பினேஷனுக்கு கோட்டக் மஹிந்திரான்னு எடுக்கிறேங்க ஐயா. வங்கி சூரியன் கோட்டங்க ஐயா, புதன் வந்து அக்கௌண்ட்டுங்க ஐயா, சனிங்கிறது கல்லுங்க ஐயா.
ம் ம்
அப்ப சனி சூரியன் புதன் காம்பினேஷன் கோட்டக்கல் ஆரிய வைத்தியசாலைன்னு மாத்திடுறேன், அவ்வளவுதாங்க. சூரியன் ஆரிய கிரகம்னு வச்சுக்கிறேங்க ஐயா. ஆச்சாரம் சூரியங்க ஐயா. கோட்டக்கல் ஆரிய வைத்தியசாலை, கோட்டக் மஹிந்திரா வங்கி. ஸோ இப்படி எடுத்துக்கிறேங்க ஐயா. இது காருக்கு நான் கன்வெர்ட் பண்ணிக்குவேங்க ஐயா.
இப்படியே ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஆ ம், நல்லா இருக்கே.
ஆமாங்க ஐயா.
ம்
இப்போ உதாரணமா கேட்டையில கிரகம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா அவங்க வீட்டுல விருச்சிக ராசி விருச்சிக லக்கணத்துக்குங்க ஐயா கண்டிப்பா ஸ்கார்பியோ கார் வருங்க ஐயா.
ம்
கார் வாங்கினா மகேந்திரா வெஹிக்கிள் வருங்க ஐயா.
ம்
அப்படி இல்லைன்னா கோட்டக் மஹிந்திரால அக்கௌண்ட் வச்சிருப்பாங்க ஐயா.
ம்
அப்படி இல்லைன்னா அங்க கோட்டக்கல் ஆரிய வைத்தியசாலையில ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் ஒரு ஆள் வருங்க ஐயா. அங்க சனி சூரியன் புதன் காம்பினேஷன் வரும் பொழுது சூரியங்கிறது எலும்பு, சனிங்கிறது வைத்தியம், புதன்கிறது நரம்பு.
ம் ம்
ஸோ ஸ்பைனல் கார்டு ட்ரீட்மெண்ட்டை அவங்க எடுப்பாங்க அப்படின்னு அதை சொல்லலாங்க ஐயா.
ம். ஓ சரி.
செவ்வாய் புதன் வந்துச்சுன்னா ஹெச்டிஎஃப்சின்னு மாற்ற போறேன், அவ்வளோதாங்க ஐயா.
ம். நீ ம்
இப்படி கிரக காரகத்துவத்தை வச்சு சொல்றதாங்க ஐயா. ஒரு ஜாதகத்துல செவ்வாய் புதன் இருக்குங்க ஐயா. இந்த செவ்வாய் புதன் சேர்ந்து சனியோட தொடர்புல இருக்குங்க ஐயா. சனி கடனுங்க ஐயா, புதன் டியூங்க ஐயா, செவ்வாய் கனரகம்னு எடுக்கிறேங்க ஐயா.
ம்
சனி புதன் தான், சனி செவ்வாய் கனரகன், புதன் அக்கௌண்ட்டு.
ம் ம் ம்.
அப்போ ஒரு கனரா பேங்கில் கடன் வாங்கி சிக்கல்ல இருக்காருங்க ஐயா.
சிக்கல் எப்படி சொல்றீங்க?
சனி சிக்கல் தானங்க ஐயா, சனி குழப்பம் தானங்க ஐயா, புதன் தவணை தானங்க ஐயா, சனி தடங்க ஐயா.
ம்.
அப்போ டியூ கட்ட முடியல.
டாப் அப் லோன் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்க வேண்டியிருக்குங்க ஐயா.
சகஸ்ர நாமம்னு இருக்குது, 1000 பேர்கள்.
ஆமாங்க ஐயா.
இந்த உலகத்தில் உள்ள எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று லிங்க்குன்னு கண்டுபிடிச்சேன். அது நான் கண்டுபிடிக்கல, பெரியவங்களும் சொல்லியிருக்காங்க.
சரிங்க
அந்த மாதிரி தான் நீங்கள் சொல்கிறது இருக்குது.
சரிங்க
ராமாவரம்னா என்ன, அப்படின்னா என்ன, தனுசுனா என்ன.
சரிங்க சரிங்க
ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது.
சரி. இது வந்து குருமார்கள் கொடுத்த கலை தாங்க ஐயா.
ம் ம் ம்
நான் ஒன்றும் இல்லைங்க ஐயா. அவங்க கொடுத்த கலையை நான் டெவலப் பண்ணியிருக்கேங்க ஐயா.
ம் ம் ம்
இது மாதிரி நிறைய அந்த கிரக சேர்க்கையை வச்சே நம்ம அந்த பேர்களை லிங்க் பண்ணி அந்த கரெக்டாக வருதுங்க ஐயா. சில ஜாதகத்துக்குள்ள ஒன்றுமே வராமல் திருப்பி கொடுத்ததெல்லாம் இருக்குங்க ஐயா.
ம்.
ஒன்றுமே ஓடாதுங்க ஐயா. திருப்பி கொடுத்துட்டு இன்னொரு நாள் 10 நாள் கழித்து பார்க்கலாங்க, இன்னொரு நாள் பார்க்கலாங்க, அதுக்கப்புறம் அவங்கள ஏதாவது அந்த பரிகாரம் ஏதாவது செய்யுங்க.
பரிகாரம்லாம் உண்மையா?
ஆமாங்க. சில கிரக சேர்க்கைக்கு கோயில்கள் இருக்குல்லங்க ஐயா. இப்போ சனிங்கிறது கரியன், சூரியங்கிறது மாணிக்கம், புதன்கிறது பெருமாள்.
ம் ம் ம்.